சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினர் வங்கி சார்ந்த திட்டங்களை தெரிந்து கொள்ளும் விதமாக எச்.டி.எப்.சி வங்கி சார்பாக வணிக வெற்றிக்கான படிகள் எனும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் கோவையில் நடைபெற்றது. நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தில் சிறு குறு தொழில் சார்ந்த துறைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்திய அளவில் அதிகம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கோவை மாவட்டத்தில் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டுக்காகவும் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் கோவை எச்.டி.எப்.சி வங்கி சார்பாக வணிக வெற்றிக்கான படிகள் எனும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சிறு குறு தொழில்துறையினர், புதிய தொழில் முனைவோர், சுய தொழில் துவங்க விரும்பும் இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த ஹெச்டிஎஃப்சி சிறு குறு தொழிலுக்கான அறிவுசார் கருத்தரங்குக்கு இங்கே வந்ததுக்கு நன்றி. கோவையில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு லட்சத்துக்கு மேலான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் நிறையா ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், பேங்க்கில் ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் அவங்க நிறைய பேர்த்துக்கு அவேர்னஸ் இல்லை, அந்த விழிப்புணர்வு இல்லை. இந்த விழிப்புணர்வுக்கு ஏற்றுறதுக்கு வேண்டி எங்கள் பேங்க் வாடிக்கையாளர் மட்டும் இல்லை, எல்லா வங்கி வாடிக்கையாளர்களும் கூப்பிட்டு இது மாதிரி கருத்தரங்கு நடத்திட்டு இருக்கோம். இது எங்கள் ரெண்டாவது கருத்தரங்கு. பேங்க்கில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது.